இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். ஆதித்தங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காய்கறி வெட்டுறீங்களா? கேக் வெட்டுற கத்தி வச்சுட்டு. ஆச்சே செல்லக்குட்டி.
இப்பதான் எந்திரிச்சாரு சாரு.
ஆ, இப்போ வந்துட்டீங்களே தங்கா. கத்தி வச்சு வெட்டுறாரா காய்கறி?
ஆமா, அது நாங்க யூஸ் பண்ற கத்தி கேட்டு இருந்துச்சு, நம்ம அறியறது.
ஆ.
அப்புறம் இது கொடுத்தக்காட்டி கம்முனுக்கு வந்துருச்சு.
சரி, ஓகே. ஆ, வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, சுகாஸ் முக்கியமான வேலையில் இருப்பார் நடக்குது. இது இந்த ஏதோ கேம், இதெல்லாம் நானே விளையாடினதில்லப்பா, இவங்க தான் கண்டுபிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. காட் ஆஃப் வாரா?
இருக்கிற எல்லா கேமும் விளையாண்டு பார்க்கணும்னு ஆர்வமா இருக்க மாட்டேன்.
காட் ஆஃப் வாரா? லோடிங் ரொம்ப நேரம் ஆகும், அதனாலயே நான் கடுப்பாயிட்டு எடுக்கிறதில்ல, விளையாடுறதில்ல. எதையும் வாயில் வைக்கிறான் பாரு, வெங்காயமா? சரி.
வாங்க சாமி, உள்ள போலாம். உள்ள போலாம்.
ஜிங்கு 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 ஜிங்கு. சரிப்பா, அரை மணி நேரம் ஆகும். எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, அதான் மிளகு வறுக்கிற அப்படி.
பண்ணிட்டு இருங்க, வந்துரு.
இப்பதான் ரெடி பண்ண வெங்காயமும் தொளிச்சோம்.
ஆ.
நீங்க போயிருவீங்கன்னு கூப்பிட்டேன்.
எங்கேயும் நான் எங்கேயும் போகல சாமி, இங்கே தான் சாமி இருக்கிறேன். தலைக்குட்டி பாரு. தலை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ், ஒரே கலர். ஏன் சாமி? அட, மயிலு. அட மயிலுமா, தங்கக்குட்டி மயிலுமா. சரி, சரி. எதுக்கு நீ சார் சோகமாக்குறீங்க சார்? ஆமாப்பா. சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தங்கம் வீடியோ எதிர்பார்ப்பீங்க, அதுக்காக ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.